مسافران گرامی، تقاضا می شود به مسیر رعایت.
Anish travels IATA அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் என்பதால் உங்கள் பயணம் பாதுகாப்புடனும் நிம்மதியுடனும் அமையும் என்பது நிச்சயம்.
வணக்கம் நமது அன்பு வாடிக்கையாளருக்கு இது Anish travels. அதாவது அடுத்த வருடத்துக்கான உங்கள் விமான சீட்டுகளை இப்பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் மிகவும் குறைந்த விலையில். அதாவது இப்பொழுது நீங்கள் அடுத்த வருடத்துக்கான டிக்கெட்டை பெறுவதாக இருந்து அப் எழுநூற்றி முப்பதில் இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் நாற்பத்தாறு கிலோ. ஆனால் இந்த டிக்கெட்டானது சில நாட்களுக்கு மட்டுமே என்பதை நான் உங்களுக்கு அறிய தருகிறோம். இருந்தால் மேலே ஒரு நம்பரை போட்டிருக்கோம், சைபர் எழுபத்தொம்பது இருநூற்றி தொண்ணூற்றெட்டு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு. இந்த நம்பரோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மற்றும் நீங்கள் அதாவது நாங்கள் அயட்டா அங்கீகாரம் பெற்ற ஒரு நிறுவனம். அதாவது உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுக்குமான விமான சீட்டுகளை வழங்குவதில் நாங்கள் அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். ஆகவே நீங்கள் உலகத்தில் எந்த நாடு செல்வதாயினும் நீங்கள் எம்மிடம் நீங்கள் டிக்கெட்டை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமின்றி வருட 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 வருடத்துக்கான டிக்கெட்டை நீங்கள் இந்த மாதம் பெறுவதாக இருந்தால் மிகவும் குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளலாம், அதாவது நாற்பத்தாறு கிலோவுடன். அது மட்டுமின்றி மற்றும் நீங்கள் டிக்கெட்டை பெறும்போது கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய பாஸ்போர்ட் ஆறு மாதத்துக்கு மேல் புதுப்பிக்கிறதா என்பதையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அது மட்டுமின்றி நீங்கள் எம்மிடம் டிக்கெட்டை எம்மிடமோ அல்லது வேறு எந்த ரைசர் பியூரோ கூட ட்ராவல் ஏஜென்சியில் நீங்கள் டிக்கெட்டை பெறும்போது அந்த டிக்கெட்டில் டிக்கெட் நம்பர் உள்ளதா என்பதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். மற்றும் டிக்கெட்டை பெற்ற பின் அந்தந்த ஏர்லைன்ஸுகளில் உங்கள் டி விமான சீட்டுகளை நீங்கள் ஆன்லைன் மூலமாக செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம்.
கடன் துறையில் பல்லாண்டு காலம் சுவிஸ் மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமான அனீஷ் கிரெடிட் நிறுவனத்தின் மற்றுமோர் உன்னத சேவை அனீஷ் டிராவல்ஸ். நெடுந்தொலைவு பயணம் நிம்மதியாக அமைய அனைத்து ஏற்பாடுகளையும் செவ்வனே செய்து விமான பயணச்சீட்டுகளை உங்கள் கைகளில் வழங்கும் அனுபவம் மிக்கவர்களை கொண்டது அனீஷ் டிராவல்ஸ்.
டிக்கெட்டை பெறும்போது அந்த டிக்கெட்டில் டிக்கெட் நம்பர் உள்ளதா என்பதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். மற்றும் டிக்கெட்டை பெற்ற பின் அந்தந்த ஏர்லைன்ஸுகளில் உங்கள் டி விமான சீட்டுகளை நீங்கள் ஆன்லைன் மூலமாக செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். டிக்கெட் பெறும்போது.
மற்றும் அதாவது இப்போ நாங்கள் ஒரு புதுசாக நமது ஒரு திட்டமாக கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது நீங்கள் உங்களுடைய டிக்கெட்டை பெறும் பொழுது உங்களுக்கான உங்களோட டெலிஃபோன் நம்பரையும் நாங்கள் அதில் கொடுத்திருக்கிறோம். உங்களுக்கு நீங்கள் வெளிக்கிடும் போதும் உங்களுக்கான எஸ்எம்எஸ் வரும், உங்கள் டிக்கெட் எல்லாம் சரியாக இல்லை என்று. மற்றும் சில பிரச்சனைகள் வந்துள்ளது. அதாவது சில பேர் நாங்கள் சில இங்கே உள்ள டெலிஃபோன்களை நீங்கள் அங்கே பாவிப்பதில்லை. தயவு செய்து அப்படி பாவி பாவிக்காதவர்கள் நீங்கள் போய் வெளிக்கிடும் வெளி வெளிக்கிடுவதற்கு ஒரு நாளைக்கு முதல் நம்மளை தொடர்பு கொண்டு உங்கள் டிக்கெட்டுகளை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளலாம். இல்லாமல் நீங்கள் ஆன்லைனில் கூட டிக்கெட்டுகளை சரிபார்த்து கொள்ளலாம். அது மட்டுமின்றி தயவு செய்து டிக்கெட்டை பெறுகிறவர்கள் போகிறதுக்கு முதல் நாள் நம்மிடம் அடித்து இந்த டிக்கெட் எல்லாம் சரியாக இருக்குதா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இல்லாவிடில் நீங்கள் ஆன்லைன்லேயும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக் கொள்ளலாம். இப்பொழுது செப்டம்பர் முதலாம் தேதியிலிருந்து நீங்கள் சில சுவிச Pass வைத்திருக்கிறார் இருந்தால் நாட்டுக்கு செல்வதற்கான விசா நீங்கள் எடுக்க தேவையில்லை என்பதை நான் உங்களுக்கு அறிய தருவோம்.